டிஎம்கே விஸ் TVKன்றது தான் அரசியலில் வந்து போயிட்டுருக்கு. இந்த இடத்துல வந்து தளபதி அவர்கள் ஏதாவது விமர்சனம் பண்ணணும், கொச்சையாக பேசணும், அவதூற பரப்பணுன்றதுனால வந்து டிஎம்கே இதை தொடர்ந்து பண்ணாது. ஏன் பண்ணாதுன்னா அவங்களுக்கு ஒரு பயம் இருக்குது. ஆல்ரெடி இவங்க வளர்ந்துட்டாங்க, TVK வளர்ந்துருச்சு, தளபதி அவர்களும் மக்கள் மத்தியில் போய் கொண்டு போய் சேர்த்தாச்சு, மக்கள் வந்து தயாராட்டாங்க ஓட்டு போகிறதுக்கு. இப்போ அவங்க நேரடியாக அட்டாக் பண்ணாங்கன்னா அது இன்னும் TVK வளர்ச்சி தான் கொடுக்கும். அதெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த மாதிரி அடியாட்கள், saattai மாதிரி அடியாட்கள்லாம் வச்சு பேச வைக்கிறாங்க, அவதூற பரப்ப வைக்கிறாங்க, விமர்சனம் பண்ண வைக்கிறாங்க. இது எங்கே தொடங்குதுன்னா ஐயா மூக்கா முத்தரோட மரணத்துக்கு வந்து அண்ணன் சீமான் அவர்களும் saattai duraimuruganும் போய் வீட்டில் சந்திச்சாங்க. அது சந்திச்சதுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக வந்து டிஎம்கே விமர்சனம் பண்ணுறதை விட்டாங்க. ஆனால் மேடைக்கு மேடைக்கு சொல்லுவாங்க, நான் திமுக விமர்சனம் பண்ணுறேன், திமுக விமர்சனம் பண்ணுறேன்ட்டு. அங்கே சும்மா விமர்சனம் பண்ணுறன்ற பேச்சுக்காக விமர்சனம் பண்ணுவாங்க. ஆனால் தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா TVK அடிக்கணும், TVK விமர்சனம் பண்ணணும், தளபதியை டேமேஜ் பண்ணணும், தளபதி பேரை கலங்கப்படுத்தணும், தளபதி மேலே அவதூறுபடுத்தணுன்றதை தொடர்ச்சியாக வந்து அந்த கட்சியும் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த saattai duraimurugan பண்ணிட்டு தான் இருக்காரு. இதெல்லாம் வந்து எப்படின்னா திமுகவால் இவங்களை பேச வைக்கிறாங்க. ஏன்னா இவங்க எப்படி ஜெயிக்க போகிறது இல்லை, நாம் தமிழர் கட்சி 234 தொகுதியில் நிற்கிறாங்க, அவ்வளோதான். ஓட்டை பிரிப்பாங்க, எங்கெங்கெல்லாம் வந்து டம்மி வேட்பாளர் போடணுமோ, எங்கெங்கெல்லாம் வந்து அவங்களுக்கு சாதகமான வேட்பாளர் போடணுமோ ஆளுங்கட்சிக்கு அதுக்கேற்ற வேலையை தான் இவங்க பண்ணிட்டு இருக்காங்க, அதை பண்ணுவாங்க. அதே போக்கில் வந்து தளபதி விமர்சனம் பண்ணுன்றதான் அவங்களுக்கு கொடுத்த அசைன்மெண்ட்டு. அதை தான் ஒரு saattai duraimurugan தொடர்ச்சியாக பண்ணிட்டு இருக்காரு. நீங்கள் என்ன உருட்டினாலும் சரி, நீங்கள் என்ன பரட்டினாலும் சரி, இதுக்கு முன்னாடி நீங்கள் தளபதி எப்படி வாழ்த்தி பேசுனீங்க, இப்போ நீங்கள் எப்படி பேசுறீங்கன்றது வந்து அப்டேட் வந்து கொடுத்துட்டே தான் இருக்காங்க. நீங்கள் ஒரு வீடியோ பேசிட்டு போவீங்க, அடுத்த உடனே நீங்கள் என்ன பேசுறீங்கன்றதை உடனே வந்துடும். அதனால் உங்களோட இந்த விமர்சனத்துக்கெல்லாம் ஒரு பொருட்டே நாங்கள் நினைக்கல. எங்கள் தளபதி உங்களை Left Hand'ல Deal பண்ணிட்டு போயிட்டே இருப்பார். நாங்களும் அப்படி தான் உங்களை Left Hand'ல Deal பண்ணிட்டு போயிட்டே இருப்போம். கடைசியாக ஒரே ஒன்று சொல்லணும்னா, உங்கள் பாஷையில் சொல்லணும்னா, ராஜா வாய்ப்பு இல்லை ராஜா.